1000 யூதர்களை தீர்த்து கட்டின ஒவ்வொரு முறையும் அறுவடை திருவிழான்னு மது அருந்தி கொண்டாடி இருக்காங்க நாஜி அதிகாரிகள். ஒரே மாதிரி கொல்றது நாஜி அதிகாரிகளுக்கு போர் அடிக்கவே யூதர்கள் தலையில ஒரு கண்ணாடி பாட்டில வச்சு துப்பாக்கி சுடும் போட்டி நடத்துறாங்க. இப்படி சுடும்போது யூதர்கள் தலையில உள்ள கண்ணாடி பாட்டில சுட்டா போட்டியில தோல்வின்னும், அதே சமயம் யூதர்கள் நெற்றி போட்டில சுட்டா போட்டியில ஜெயிச்சதாகவும் அறிவிக்கிறாங்க. அவர்களுக்கு பரிசும் கொடுக்கறாங்க நாஜி அதிகாரிகள். ஆஸ்விட்ஸ் சிறைச்சாலையில கொல்லப்பட்ட யூத பெண்களோட தலைமுடியை சேகரிச்சு படுக்கைகள் தயாரிக்கிறாங்க நாஜிக்கள். இறந்தவர்களை மின்தகனம் செய்யறாங்க. அப்படி எரிக்கும் போது சரியா எரியாத பற்கள், முதுகெலும்பு போன்றவற்றை சேகரித்து அரை மிஷின்ல கொடுத்து தூளாக்குறாங்க. பிறகு பொடியாக்கப்பட்ட இந்த மனித தூள்களை மூட்டை மூட்டையா கட்டி பல லாரிகள்ல ஏத்திட்டு போய் தங்கள் வயல்களுக்கு உரமா போடுறாங்க நாஜிக்கள். சிறைச்சாலைக்கு அருகே நடைபாதை போடுவதற்கு கொல்லப்பட்ட யூதர்களோட எலும்புகளை சேகரித்து சிமெண்ட் கலவையோட சேர்த்து பயன்படுத்துறாங்க. யூதர்கள் அனைவரும் அழிக்கப்பட வேண்டிய விலங்கினங்கள்னு ஹிட்லரால அதிகாரிகள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருந்தாங்க. Hitler யூதர்களை மட்டும் அழிக்கலைங்க, ஜெர்மனியை சேர்ந்த உடல் ஊனமுற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு சொல்லி ஆணை பிறப்பிக்கிறான் Hitler. இது போல லட்சக்கணக்கான மக்களை தண்டசோ திங்கிறவங்கன்னு பேரிட்டு தீர்த்து கட்டுறாங்க நாஜி படை வீரர்கள். இப்படி இவங்களை அழிக்கிறது மூலம் நாடு ஆரோக்கியமா மாறும்னு சொல்றான் Hitler. ஊனமுற்ற பள்ளியில் இருந்த 3000 குழந்தைகளை லாரியில அழைச்சிட்டு போய் சுட்டு கொன்னு புதைக்கிறாங்க நாஜி படையினர். யூதர்களோட சேர்த்து நாடோடிகளையும் கொல்ல சொல்றான் Hitler. இதனால் ஜெர்மனி நாலாபுரமும் கிளம்பிய நாஜி படை வீரர்கள் நாடோடிகளை வளைத்து பிடித்து கொன்று மிகப்பெரிய புதைக்குழிகள்ல அவர்கள் உடலை போட்டு புல்டோசரை வச்சு மூடுறாங்க நாஜி படையினர். இவ்வாறு தன் நாட்டு மக்களின் ஒரு பகுதியினரை மெனக்கட்டு திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றினது வரலாற்றுல ஒரு இருண்ட பகுதியா பார்க்கப்படுது. இந்த சிறைச்சாலையில யூதர்களை சித்திரவதை பண்ணி கொல்றதோட நிக்காம நாஜி படை சேர்ந்த மருத்துவர்கள் இவர்கள் மேல வித்தியாச வித்தியாசமான நிறைய பரிசோதனைகளை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட இவங்களை ஒரு பரிசோதனை எலியாவே பயன்படுத்தியிருக்காங்க நாஜி மருத்துவர்கள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடுன்னு விஷமத்தனமா கொக்கரிச்சவன் ஹிட்லரின் வலதுகரமான கோயபெல்ஸ். இப்படி நிறைய பொய்களை ஹிட்லருக்காக கட்டவிழ்த்து விட்டு ஹிட்லரை ஆண்டவனுக்கு இணையா உயர்த்தி காட்டிய இவனை உலகமகா புழுகுன்னு சுட்டி காட்டுது வரலாறு. நாஜி படை வீரர்கள் இந்த சிறைச்சாலையில யூதர்களை மட்டும் கொல்லலைங்க, ரஷ்யர்கள், போலந்து நாட்டுக்காரர்கள், போர் கைதிகள், அரசாங்க எதிரிகள், ஹிட்லருக்கு பிடிக்காத எதிர்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள், இவங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தம் இந்த சிறைச்சாலையில வச்சு தீர்த்து கட்டுறாங்க நாஜிக்கள். அதே சமயம் இரண்டாம் உலகப் போர் முடிவடையும் தருணம், ஜெர்மனி தோற்று கொண்டிருந்த நேரம், கிட்டத்தட்ட பல பகுதிகளை இழந்திருந்தது ஜெர்மனி. இப்போது Hitler அடியோடு மாறி போயிருந்தான். நடை தளர்ந்து போயிருந்தது. துவண்டு போய் மணிக்கணக்கில் பேசாம இருப்பது, அப்புறம் திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி கூச்சல் போடுறதுன்னு நேரத்தை கடத்துறான் இந்த கேவலமான சர்வாதிகாரி Hitler. ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதம் வரை 1945ஆம் ஆண்டு ஒரு பாதாள அறையில் அமர்ந்து தனது இல்லாத படைகளுக்கு ஆணை பிறப்பித்துக் கொண்டிருந்தான் ஹிட்லர். ஹிட்லரின் கீழ் பணியாற்றிய தலைமை அதிகாரிகள் ஜெர்மனிக்கு போர்ல தோல்வி நிச்சயம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ஹிட்லர் ஆத்திரத்துல ஆவேசமா கத்துறான். ஹிட்லருக்கு கடைசி காலகட்டத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டதாகவே சிலர் கருதுகிறார்கள். பாதாள அறையில் இருக்கும் போதும் தங்கள் நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள், மேயர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு 5000 பேரை சிறையில தள்ள சொல்லி உத்தரவிடுறான் ஹிட்லர். ஆல்பர்ட் ஸ்பியருங்கிற அமைச்சர் பாதாள அறையில அமர்ந்திருந்த ஹிட்லரை நெருங்கி போய் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு கொஞ்சம் துணிவோட சொல்றான். அவர் சிவந்த கண்களோட ஏறிட்டு பார்த்த ஹிட்லர், போர்ல தோத்தா ஜெர்மனி அழிஞ்சிடும், அதற்கு பதிலா நாமே ஜெர்மனியை அழிச்சிடலாம், அது தப்பே இல்ல, இந்த நாடு சக்தி இழந்த நாடா தொடரக்கூடாது, இப்படி தொடர்வதற்கான அருகதை ஜெர்மனிக்கு இல்ல, நான் எதிர்பார்த்ததை சாதிக்காத மக்களை பத்தி நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு கர்ஜிக்கிறான் ஹிட்லர். ரஷ்யா மற்றும் அமெரிக்க படைகள் பெர்லின் நகரை சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் கேட்டு ஹிட்லர் கனத்த இதயத்தோட பாதாள அறையில அமர்ந்திருக்கான். நான் உறுதியா சொல்றேன், நான் யாருக்கிட்டையும் சரணாகதி அடைய மாட்டேன். ஓட்டப்பந்தயத்துல கடைசி நொடியில கூட தோல்வி வெற்றியா மாறுறது உண்டு, அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு கோயபெல்ஸ் உட்பட சில அதிகாரிகள் கிட்ட ஹிட்லர் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட அமைச்சர்கள் கோயபெல்ஸை தவிர மற்ற எல்லாரும் பரிதாபமா ஒருத்தரை ஒருத்தரை பாத்துக்கிறாங்க. கடைசி காலத்துல ஹிட்லருக்கு காதல் மலருது. இதற்கு முன் காதலுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுத்ததில்ல ஹிட்லர். ஏப்ரல் 22ஆம் தேதி அமெரிக்க பிரிட்டிஷ் போர் விமானங்கள் தொடர்ந்து பெர்லின் நகரில் குண்டு வீசுறாங்க. ஹிட்லர் தங்கியிருந்த பாதாள அறையின் மேற்புறம் உள்ள சுவர் மேல குண்டு வீசி அந்த கட்டடத்தை தரைமட்டமாக்குறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, இப்போதாவது மனசை மாத்திக்கிங்க, அர்ஜென்டினா இல்ல அரபு நாட்டுக்கு தப்பி போயிடலாம், இங்கிருந்து யூதர்கள் மேல நீங்க காட்டிய வெறுப்புனால உங்களுக்கு அடைக்கலம் தருவாங்க அப்படின்னு ராணுவ அமைச்சர் ஹிட்லர் கிட்ட சொல்றான். ஆனா ஹிட்லர் அதுக்கு உடன்படல. நான் பெர்லினை விட்டு நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஹிட்லர் சொல்லி அனுப்ப சமையல் செய்யற 2 பெண்கள், அப்புறம் அவனோட காதலி ஈவா பிரான் 3 பேரும் உள்ள வராங்க. அவங்கள கனிவோடு ஏறிட்டு பார்த்த ஹிட்லர், நீங்க எப்படியா தப்பிச்சு போயிடுங்க, இங்க குடிக்கிற தண்ணி கூட கிடையாது அப்படின்னு சொல்றான். 3 பேரும் விம்மி விம்மி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஈவா பிரான் ஹிட்லரை நெருங்கி அவன் கையை பிடிச்சி, நான் கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பேன், இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கண்ணீர் மெல்க சொல்றான். அதுவரை எவர் முன்னிலையும் ஹிட்லர் இதுக்கு முன்னாடி செய்யாத ஒரு காரியத்தை இப்ப செய்யறான். அது என்னன்னா, ஈவா பிரானை கட்டி அணைச்சி அவ உதட்டுல ஒரு முத்தம் கொடுக்குறான் ஹிட்லர்.